இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அங்கன்வாடி நேர்காணலில் கேட்கப்பட்ட கேள்விகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருந்தோம். அப்போ வந்து ஒரு சிஸ்டர் அதில் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, நான் இன்டர்வியூ போயிருந்தேன், என்கிட்ட இந்த கொஷின்லாம் கேட்டாங்க, எனக்கு சில கொஷின்ஸ்க்கு ஆன்சர் தெரில, அதனால் அதை ஒரு வீடியோவாக போடுங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த சிஸ்டருக்கு ஃபஸ்ட் thanks சொல்லிக்கிறேன். Thank you sister. இப்போ வந்து அவங்க என்ன கொஷின்ஸ்லாம் சொன்னாங்கன்னா, தாய்ப்பால் வாரம் எப்போ வருது, குழந்தை வளர்ச்சி வாரம் எப்போ வருதுன்னு கேட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. தாய்ப்பால் வாரம் வந்து எப்போ வரும்னா, ஆகஸ்ட்டு முதல் வாரம், அதாவது ஆகஸ்ட் மாதம் தொடங்கி அந்த முதல் இருக்கிற அந்த முதல் வாரம், அதாவது ஒன்று டு ஏழு இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த நாட்கள் தான் வந்து தாய்ப்பால் வாரம் வந்து கொண்டாடப்படுறாங்க. இது வந்து எல்லா அங்கன்வாடி மற்றும் மருத்துவமனைகள்லாம் வந்து இதை வந்து கொண்டாடுவாங்க. அதாவது இப்போ குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து தாய்ப்பாலோட மகத்துவத்தையும், தாய்ப்பால் எப்படி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு, அதனால் என்னென்ன நன்மைகள் இருக்குது, அந்த தாய்மார்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவாங்க. அப்புறம் என்ன கொஷின்னா, குழந்தை வளர்ச்சி வாரம் எப்போது? இது வந்து நவம்பர் மாதம், நவம்பர் ஃபோர்டீன்லேருந்து நவம்பர் இருபது வரை நடக்கும். அதாவது சில்ட்ரன்ஸ் டேயை ஒட்டி வந்து இது தொடங்கப்பட்டது. இந்த குழந்தை வளர்ச்சி வாரம் வந்து என்ன சொல்லி தருவாங்க, அதுனா என்ன அப்படிங்கிறது வந்து என்னென்னா, அங்கன்வாடி மையமாக இருக்கட்டும், மருத்துவமனைகள்லாம் வந்து சிறு சிறு போட்டி வச்சு குழந்தைகளை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. இதில் என்ன சொல்லி பெற்றோர்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்கன்னா, குழந்தைகளோட கல்வி, சீரான வளர்ச்சி இருக்கா, உணவு அமைப்பு, குழந்தைகளோட வளர்ச்சியோட மைல், இந்த வயசில் இவ்வளோ வெயிட் இருக்கணும், இந்த மாதிரி வந்து சொல்லி கொடுக்கறது தான் வந்து இந்த குழந்தை வளர்ச்சி வாரம்னு சொல்லுவோம். பெற்றோர்களை வந்து ஒரு மீட்டிங் மாதிரி அழைச்சி அதில் வந்து சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், அங்கன்வாடி இங்கெல்லாம் வந்து நடக்கும். குழந்தைகளுக்கு இந்த ஏஜில் இதை கொடுக்கணும், அவங்களோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லி கொடுக்குறதா வந்து குழந்தை வளர்ச்சி வாரம் வந்து கொண்டாடப்படுறாங்க. அப்புறமா இன்னொரு கொஷின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அங்கன்வாடியில் குழந்தை வளர்ச்சி மையம் போடணுன்னா யார்கிட்ட போய் சொல்லுவாங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது அது வந்து ஒரு மீட்டிங் மாதிரி, அதுக்கு வந்து யார்கிட்ட போய் சொல்லுவோன்னா, பக்கத்தில் நம்ம அங்கன்வாடியை சார்ந்து இருக்க ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தை பெற்றவர்கள், இப்போது ப்ரெசண்ட்டாக தாய்மார்களாக இருப்பாங்களா, குழந்தை பெற்று ஒன்று இரண்டு மாதம் ஆனவங்க, அல்ல ஒரு டென் மந்த்ஸ் ஆனவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க, குழந்தைகள், இவங்களெல்லாம் வந்து அழைச்சி அங்கன்வாடிக்கு அழைச்சிட்டு வந்து அங்கே வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி குழந்தை வளர்ச்சி வாரத்தை பற்றியும், குழந்தை வளர்ச்சிக்கு நம்ம என்னென்ன பண்ணலாங்கிறத பற்றியும் பெற்றோர்களுக்கு சொல்லி கொடுக்கறது தான் வந்து இந்த குழந்தை வளர்ச்சி இது. இதை வந்து பெற்றோர்களை அழைச்சி தான் வந்து சொல்லுவாங்க. இந்த கொஷின்ஸ் தான் வந்து அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. அப்புறம் இன்னொரு கொஷின் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துகிட்டே இருந்துச்சு, ட்ரெஸ் கோடு ஏதாச்சும் இருக்கான்னு. ட்ரெஸ் கோடுன்னெலாம் நமக்கு ஒன்றும் கிடையாது. சாரீ கட்டிட்டு போனால் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஒரு டீச்சர் ப்ரொஃபஷனை வந்து இது பண்ணும்போது சாரியில் இன்டர்வியூ போகிறது நல்லது. இல்லை முடியாதவங்க சுடிதாரில் கூட போகலாம். எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.